மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
வணக்கம். கீமூர்,கொட்டமேடு,மைலை ஆகிய ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் தெற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட கீமூர் ஊராட்சி, கொட்டமேடு ஊராட்சி, மயிலை ஊராட்சி ஆகிய ஊராட்சிகளுக்கு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் கீமூர் ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் வெள்ளிக்கிழமை அன்று நடைபெற்றது. இந்த முகாமில் திருப்போரூர் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளரும் வேளாண்மை ஆத்ம குழு தலைவருமான பையனூர் எம் சேகர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தார். இந்த முகாமில் கீழூர் ஊராட்சி மன்ற தலைவர் பிரபாவதி பரந்தாமன் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் கொட்டமேடு ஊராட்சி மன்ற தலைவர் சசிகலா பிரபாகரன், மயிலை ஊராட்சி மன்ற தலைவர் மகாதேவன் ஆகியோர் இந்த முகாமிற்கான ஏற்பாட்டினை ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர். இந்த முகாமில் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி செயலாளர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த முகாமில் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தனர். முன்னதாக கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், விவசாயிகளுக்கு விதைப்பொருட்கள், இல்லம் தேடி மருத்துவம் உள்ளிட்டவை பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, காவல்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட துறைகள் சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டனர். இந்த முகாமில் அரசு துறை அதிகாரிகள், திமுக கட்சி அனைத்து நிலை நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட நிருபர் ஹேமந்த். நன்றி.